முதலாவதாக வசந்த அழைப்புகள் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளியானது. இரண்டாவதாக ரயில் பயணங்களில் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வெளியானது. மூன்றாவதாக நெஞ்சில் ஒரு ராகம் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியானது. நான்காவதாக ராகம் தேடும் பல்லவி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியானது. ஐந்தாவதாக உயிருள்ளவரை உஷா திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளியானது. ஆறாவதாக தங்கைக்கோர் கீதம் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளியானது. ஏழாவதாக உறவை காத்த கிளி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு வெளியானது. எட்டாவதாக மைதிலி என்னை காதலி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியானது. ஒன்பதாவதாக ஒரு தாயின் சபதம் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியானது. பத்தாவதாக என் தங்கை கல்யாணி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியானது. பதினோராவதாக சம்சார சங்கீதம் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியானது. பன்னிரெண்டாவதாக சாந்தி எனது சாந்தி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வெளியானது. பதிமூன்றாவதாக எங்க வீட்டு வேலன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு வெளியானது. பதினான்காவதாக ஒரு வசந்த கீதம் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வெளியானது. பதினைந்தாவதாக தாய் தங்கை பாசம் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. பதினாறாவதாக மோனிஷா என் மோனலிசா திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வெளியானது. பதினேழாவதாக சொன்னால்தான் காதலா திரைப்படம் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வெளியானது. பதினெட்டாவதாக காதல் அழிவதில்லை திரைப்படம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளியானது. பத்தொன்பதாவதாக வீராசாமி திரைப்படம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியானது.